அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் நிறுவனத்திலே வந்து set top box வந்து GTPL தான் மிக சிறந்த செட்டாப் பாக்ஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதர் மாநிலத்தோட செட்டாப் பாக்ஸு, தமிழ்நாட்டோடது இல்லை. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப்ரைவேட் நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 இருக்குது. அதில் ஒன்று தான் GTPL. GTPL பார்த்தீங்கன்னா அதர் மாநிலத்தோட செட்டாப் பாக்ஸு தான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் வந்து மிக மலிவான விலையில் கொடுத்துட்ருக்காங்க. கவர்மெண்ட்டோட மிக கம்மியான விலையில் கொடுக்குறதுனா GTPL தான் மிக சிறந்த நிறுவனமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்போதுமே மிக எல்லா சேனலுமே HD சேனலாக கொடுக்குறாங்க ஒன்று. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதான் வந்து நமக்கும் ஆப்ரேட்டருக்கும் சரி கஸ்டமர்கிட்டையும் சரி நமக்கு வசூல் பண்ணுறது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அதுமாரி வந்துட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறத வந்து ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்காங்க ஆப்ரேட்டருக்கு வந்து. அதுவும் வந்து ரொம்ப மிக சிறந்த முறையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாரிட்டி வந்து பக்காவாக இருக்குது. அனைத்து இடத்துலையும் இது வந்து சிக்னல்லாம் தரல. ஆனால் வந்து மாவட்ட வாரியாக அனைத்து மாவட்டத்துலேயும் GTPL வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து சிக்னல் தேவைனாக்கா அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா, அங்கே உள்ள MSO தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க சீக்கிரமாக உங்களுக்கு சிக்னலும் தருவாங்க. அது ஒரு விஷயம் நல்லா போயிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம். அதுமாரி வந்து சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணி தராங்க. லைனு கட் ஆகிறதுக்கு வேலையே இல்லை, அவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்க எல்லா வேலையுமே. அடிப்படை தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லணும். அந்தமாரி வந்துட்டு அடிப்படை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. அடிப்படைனா எப்படின்னாக்கா அதான் வந்து நிர்வாக திறமை, அதான் அவங்களுடைய நிர்வாகம் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக வச்சுருக்காங்க. அதுமாரி வந்து அனைத்து இடத்துலேருந்து சிக்னல் வந்து பக்காவாக ரெடி பண்ணி ஆப்ரேட்டருக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே வந்து தொடர்பு பண்ணினா அவங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அனைத்துமே பண்ணி தராங்க. சூப்பராக பண்ணுறாங்க. அதுமாரி வந்து இன்டர்நெட்டும் வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து BSNL வச்சுருக்காங்க, ஏர்டெல் வச்சுருக்காங்க. எந்த இன்டர்நெட் வேணாலும் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க இன்டர்நெட்டும் தருவாங்க உங்களுக்கு ஆப்ரேட்டருக்கு. நீங்கள் வந்து எடுத்து நடத்துறது ரொம்ப சௌகரியமான இடமா இருக்கும். அதுமாரி பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட் நிறுவனங்கள் நிறையா இருக்குது. அதுலேயே சிறந்து அப்படின்னாக்கா GTPL வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதர் மாநிலத்தோடு தான் ரொம்ப பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கிளாரிட்டி பாருங்கள், பக்காவாக இருக்குது பாருங்கள்.